குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தில் அதிகமான நோயாளிகள் பயன்படுத்துகின்ற வைத்தியசாலைகளாக எங்களுடைய நான் பிரதித்துவப்படுத்துகின்ற கிண்ணியா, மூதூர் வைத்தியசாலைகள் காணப்படுகின்றன. ஆனால் இந்த இரண்டு வைத்தியசாலைகளும் மாகாண சபையினால் அல்லது மாகாண சபையினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்குகின்ற வைத்தியசாலைகளாக காணப்படுகின்ற காரணத்தினால் இவை மாகாண சபையினால் பராமரிக்க முடியுமா, அந்த மாகாண சபையின் கீழே இந்த வைத்தியசாலைகளை இயக்க முடியுமா என்ற கேள்விகள் இன்று காணப்படுகின்றன. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற திருகோணமலை வைத்தியசாலை, அதே போன்று கந்தளாய் வைத்தியசாலை ஒரு மத்திய அரசாங்கத்தின் கீழே காணப்படுகின்ற வைத்தியசாலைகளாக இருந்தாலும் கூடுதலான நோயாளிகள் பயன்படுத்துகின்ற வைத்தியசாலைகளாக இந்த கிண்ணியா, மூதூர் வைத்தியசாலைகள் காணப்படுகின்றன. ஆகையால் இந்த மாகாண சபை கீழே காணப்படுகின்ற இந்த வைத்தியசாலைகளை நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வாருங்கள் என்று சொல்வதன் மூலம் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் பிரிப்பதற்காகவோ அல்லது அதிகாரத்தை குறைப்பதற்காகவோ கிடையாது. இன்னும் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற நோயாளிகள் மக்கள் கூடுதலான சுகாதார சேவையினை சிறந்த முறையிலே பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றோம். குறிப்பாக
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් ලැබෙනවා.
குறிப்பாக பார்க்கின்ற பொழுது பல விடயங்கள்.